கருட தரிசனத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு பேர், அது எல்லாருக்கும் கிடைக்காது. பல பேர் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே குறிப்பிட்ட நாளிலே, குறிப்பாக வியாழக்கிழமை, இந்த மாதிரி குறிப்பிட்ட நாள், ஒவ்வொரு நாளுக்கும் கருட தரிசனத்துக்கு ஒவ்வொரு பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. போய் பார்க்குறாங்க. ஒரு அதுக்குன்னே ஒரு குழு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. என்ன, கருடன் என்பது ஒளிமயமான பறவை, அது பறவைகளின் ராஜா, புள்ளரையன் அப்படின்னுட்டு திருப்பாவையில வருது. ஓடும் புள்ளேரி என்னட்டு நம்மாழ்வார் சொல்றாரு. கருத்மான் என்னட்டு பேரு. அந்த கருடனை பார்த்த உடனேயே மங்களானி பவந்து அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு வாழ்த்து நம்ம சொல்லணும். குடமுழுக்கு அதாவது சம்பிரக்ஷணம் நடக்கின்ற காலத்திலே பார்த்தீங்கன்னா எங்க இருந்தும் அந்த கருடன் வந்துருவார். பெருமாளுடைய வாகனம். பொதுவாகவே இந்த சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ராகு கேது தோஷங்கள் இருக்கின்றவர்களுக்கு வந்து இந்த கருட தரிசனம் அல்லது கருட சேவை தரிசனம் அது ரொம்ப சிறப்பு. அதனாலதான் கருட சேவையை பார் கருட சேவையை பார்த்தோம்னா வேதம், வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற இறைவன், அந்த வேதத்துக்கு மேல இந்த வேதத்தினுடைய உச்சின்னு சொல்றோம் இல்லையா, வேதத்தினுடைய பொருள் வேதத்தின் உச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாரமான பொருள், வேத சார தமமான பொருள் அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய அந்த எம்பெருமான் அது அப்படியே ஒரு உருவகமா காட்சியா வர்றார். தான் இதுதான் வேதம், வேதம் காட்டுகின்ற பொருள் பரபிரம்மம் நான் தான் அப்படின்னு சொல்றதுதான் கருட சேவை. இந்த கருடனை சேவித்தாலும் கருட சேவையை சேவித்தாலும் இந்த நாகதோஷங்கள் என்று சொல்லப்படுகின்ற தோஷங்கள் எல்லாம் விலகும். பொதுவாகவே ஜென்ம ஜாதக தோஷங்கள் எல்லாம் போய்விடும் அப்படின்னுட்டு சொல்றோம். சில ஜாதகங்களில் அப்படியெல்லாம் இருக்கு. கொஞ்சம் நிறைய வந்து முயற்சி செய்தும் சில செயல்கள் நடக்கவில்லை அப்படின்னு சொன்னால் இந்த தடைகள் எல்லாம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு திருமண தடை இருந்தால் அதுக்கு நம்ம ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னா, திருநறையூர்னுட்டு ஒரு திருத்தலம் இருக்கு. அங்க கருடன் விசேஷம். அங்க கல்கருட சேவைன்னுட்டே நடக்கும். இந்த கருடனை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க. வெளியில வந்தவொடனே எட்டு பேர், அப்புறம் பதினாறு பேர், அப்புறம் முப்பத்தி ரெண்டு பேர். அதே மாதிரி உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாரம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ரொம்ப அருமையான சேவை. முதல்ல அந்த கருடனே முதல்ல வெளியில வந்து காட்சி தருவார். அதுக்கப்புறம் பெருமாள் ஆரோகணித்து வந்து காட்சி தருவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் அந்த திருத்தலத்திலே நடக்கும். திருநறையூர் திருமங்கையாழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ண பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள்.
அந்த தலத்துல கருடன் வந்து மோதகம் எல்லாம் வச்சு விசேஷமா படைப்பாங்க. அவர்கள் ஒரு தரம் அங்கே போய்விட்டு வந்தால் மிக சிறப்பான பலன்களை அடையலாம். ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, கருடனுக்கு உரிய திதி வந்து ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு ஒரு விரதம் இருந்து அந்த கருடனுக்குரிய அந்த காயத்ரி மந்திரம் இருக்கு. கருடனுக்குரிய அந்த காயத்ரி மந்திரம் ஓம் தத் புருஷாய வித்மகே சொர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரம். அந்த மந்திரத்தை கருடனை நினைத்து சொல்லலாம். மிக முக்கியமாக நீண்ட வாழ்நாள், இந்த ஆயுள் தோஷமெல்லாம் குறைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பாடலை அந்த திருநறையூர் என்று சொல்லப்படுகின்ற நாச்சியார் கோயிலுக்கு சென்று இந்த பாசுரத்தை தினசரி நம்ம பாடினோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஜாதக தோஷங்கள் எல்லாம் நீங்கி அற்புதமான வாழ்க்கை கிடைக்கும். நோய் நொடிகள் எல்லாம் அகன்றுவிடும். அந்த கருடன் வரும்போதுதான் ராமர் மீது பட்ட பானங்கள், அந்த விஷ பானங்கள் எல்லாம் வெளியில வந்தது அப்படின்னுட்டு ராமாயணத்திலே யுத்த காண்டத்திலே விவரிக்கிறார்கள். அப்படி மேல அந்த பறவை பறந்து வந்தார். இது பாத்தீங்கன்னா பறவை அடிச்சுக்கிட்டு பறக்காது, ராஜ பறவை இல்லையா, அப்படியே ஏரோப்ளேன் மாதிரி போமே தவிர ரெக்கையை ஆட்டாது. அப்படிப்பட்ட பறவை தான் அது. யார்கிட்டையும் சண்டை போடாது, யாரும் அணுகாத ஒரு உயரத்துக்கு போய்விடும். இந்த கருடனை போல வாழ வேண்டும் அப்படின்னு சொல்வார்கள். அப்ப படிக்க வேண்டிய அன்றைக்கு அந்த பாசுரம் என்ன அப்படின்னு சொன்னார், ஊனேர் ஆக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால் யானாய் என் தனக்காய் அடியேன் மனம் புகுந்து தேனே தீங்கரும்பின் தெளிவே என் சிந்தை தன்னால் நானே எய்தப் பெற்றேன் நறையூர் நின்ற நம்பியோ அப்படின்னுட்டு ஒரு அழகான பாசுரம். ஊனேர் ஆக்கை, இந்த மாம்சத்திலான ஆக்கை, இந்த இந்த உடம்பு என்ன இருக்கு, வெறும் மாமிசம் ரத்தம் சீழி இதுதானே. இந்த ஆக்கை தன்னை இதை காப்பாற்றணும்னுட்டே ஓடி ஆடி ஓடி ஆடி உழண்டு இதை நான் பாதுகாத்திருக்கிறேன். இது கொஞ்சம் எடை குறைஞ்சாலும் உடனே ஏதாவது போட்டு சாப்பிட்டு மாமிசத்தை மாமிசத்தால் நிரப்பி இதை எடை உள்ளதாக ஆக்கி வைத்திருக்கிறேன். ஆனால் எனக்குள்ளே இருக்கிற அந்த அந்தராத்மாவை இயக்குகின்ற எம்பெருமானே, யானாய் நானே என்னுடைய ஆத்மாவுக்குள்ள ஜீவாத்மாவுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவாக என் தனக்காய் எனக்காகவே அடியேன் மனம் புகுந்து என்னுடைய மனத்துக்குள்ளே புகுந்து எப்படி என்னை தித்தித்தாய் தெரியுமா? எத்தனையோ விஷயங்களை நான் நல்ல விஷயங்கள் என்று நினைத்தனால் நீ வந்து புகுந்த பின்னே எனக்கு தேனாக இனிக்கிறாய், தீங்கரும்பின் தெளிவாக சுவைக்கிறாய், என் சிந்தை தன்னால் நானே எய்த பெற்றேன்.
என்னுடைய மனதினாலே உன்னை நான் அடைந்தேன், நறையூர் நின்ற நம்பியோன்னுட்டு இந்த பாட்டை பாடினா எப்படி வந்து ஆயுள் தோஷம் போவேன்னா, அந்த பாட்டினுடைய பலச்சுருதியிலேயே ஒரு அற்புதமான வார்த்தையை திருமங்கை ஆழ்வார் சொல்றாரு. நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை இந்த பாசுரத்தினால் சொல்வார்கள் நெடுங்காலம் மகிழ்ந்து வாழ்வரேங்கிறார். நெடுங்காலம் என்கிறார், நீண்ட காலம் வாழ்வார்கள் அப்படின்னுட்டு சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த கருடனை வணங்கி, திருநறையூர் சென்ற கருடாழ்வாரை வணங்கி, பெருமாளை வணங்கி இந்த பாசுரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். தீபத்தை ஏற்றி வைக்கும் போது நிறைய பாசுரங்கள் சொல்லலாம். பொதுவாக ரெண்டு தீபத்தை ஏற்றி வைப்பது சிறந்தது. இதுக்கு ஆழ்வார் பாசுரத்தை நம்ம சான்றாக சொல்லலாம். ஒரு பூஜை அறையில ரெண்டு தீபம், அல்லது பூஜை அறையில ஒரு தீபம், வெளியில இந்த நிலை கதவுன்னு சொல்றோம் இல்லையா, வாசல், அங்கே ஒரு தீபம். அந்த தீபத்தை ஏற்றி வைக்கும் போது முதல்ல வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானடிக்கே சுட்டினேன் சொல்மாலை இடர் ஆழி நீங்குகவே என்று, என்னுடைய கஷ்டங்களெல்லாம் போக வேண்டும் என்று இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறேன். இது முதல் பாட்டு சொல்லிடணும். உள்ள பூஜை அறையில ஏற்றி வைக்கும் போது, அல்லது ரெண்டு தீபமா இருந்தா ரெண்டாவது தீபத்தை ஏற்றும் போது, அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர்விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் தந்தனான். இது ரெண்டாவது. இது ரெண்டும் ஏத்தின பிறகு பெருமாளையும் பிராட்டியும் பார்த்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன்பார் என்று அப்படிங்கிறத சொல்லி நம்ம அந்த பெருமாளையும் பிராட்டியும் நமஸ்காரம் பண்ணிட்டோம்னா இந்த பூஜை சின்ன அளவிலே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நிறைவேறின மாதிரி ஒரு முழு பூஜையினுடைய பலன் கிடைக்கும். விளக்கேற்றி வைக்கும் போது இந்த பாசுரத்தை சொல்வது சால சிறந்தது. அதற்காகத்தான் ஆழ்வார்கள் இந்த பாசுரத்தை தந்திருக்கிறார்கள். ஆமா, உண்மைதான். தீபத்தின் அருகிலே அமர்வது கூடாது என்று ஏன் பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா ரெண்டு காரணம். ஒண்ணு ஆன்மீக காரணம் ஒரு பக்கம், இன்னொன்னு ஆபத்தா போயிடுமே, பக்கத்துல உட்கார்ந்தோம்னா நம்முடைய துணியில அந்த தீபம் படுதுன்னு வச்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஸ்டவ் வந்து அந்த முந்தானையில பட்டு, ஏன் பூஜை அறையிலே தீபம் ஏற்றும் போது அந்த முந்தானை ரொம்ப பெருசா போய் பட்டு பெரிய ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்துருக்குது இல்லையா, அதனால தீபத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல இரு அப்படின்னு சொன்னாங்க. அது நம்முடைய சேஃப்டிக்காக. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம அப்படி கையை காலை ஆட்டும் போது ரொம்ப பக்கத்துல இருந்தால் அந்த தீபமே கீழே விழுந்துரும் இல்லையா? அது பல விதமான இடையூறுகளை எல்லாம் உண்டாக்கும், ஆபத்துகளை எல்லாம் உண்டாக்கும். அப்புறம் அபசகுணமா இருக்கும். நீ இப்ப பல நேரத்துல பார்த்தலாம், ஒரு நடக்கிற இடத்துல தீபத்தை வச்சிருப்பாங்க, தாண்டும் போது பாத்தீங்கன்னா தட்டி விட்டுருவாங்க. கல்யாண மேடையிலே பாக்குறோம், எவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷூகாலோட மேலே ஏறி தடால் புடால் தடா புடால் அங்க இருக்கிற தீபத்தை தள்ளி விட்டுருவாங்க. ஒரு திருமணம் நடக்கும்போது அது நன்றாக இருக்குமா? இது ரெண்டாவது. மூன்றாவது, ரொம்ப க்ளோஸா உட்கார்ந்தோம்னா நம்ம மூச்சு விட்டு தீபம் அணைஞ்சு போயிடும். அப்ப எரியிற தீபம் வந்து அணைவது அவ்வளவு சால சிறந்தது கிடையாது. இப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல விஷயங்களை உத்தேசித்துத்தான் தீபத்துக்கு ரொம்ப அருகில வைக்கக்கூடாது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, மகாலட்சுமி தீபம் ஒரு தீபத்தை ஏத்திட்டு அந்த தீபத்தில இருந்தே கற்பூரங்களை எல்லாம் எடுப்பதெல்லாம் சரியான ஒரு விஷயம் அல்ல. அந்த தீபம்ங்கிறதே ஒரு எம்பெருமான் தான். அதனால இது தனியான ஒரு சுடர்ல இருந்து தான் இந்த நெய் தீபம் ஏத்துறது இதெல்லாம் பண்ணணும். அந்த மெயின்ல இருந்து எடுக்க மாட்டாங்க, ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க, அதையும் தெரிஞ்சுக்கணும். அதனால தீபத்தின் அருகிலே அமர்வது என்பது நம்முடைய பாதுகாப்பு, தீபத்தின் பாதுகாப்பு, இந்த அபசகுணங்கள் எல்லாம் வரக்கூடாது என்பதற்காகத்தான், மன நிலை ரீதியான ஒரு காரணங்களுக்காக தான் அதை சொல்றாங்களே தவிர மற்றபடி அதுல வேற ஒன்றும் கிடையாது. சேஃப்டியா இருக்கிறது நல்லது, அதுக்காக தான் தீபத்தின் அருகிலே அமரக்கூடாது அப்படி என்று சொல்லி வைத்தார்கள்.